ஒருத்தர் தான் இங்கே ஆயுளை தரக்கூடிய ஒன்று. ஆயுளோடு சேர்த்து ஏன்டா உயிரோடு இருக்கிறேன்னு நினைக்க வைப்பார். உயிரை கொடுப்பார், ஆனால் ஏன் உயிரோடு இருக்கிறோம் என்று நினைக்கவும் வைப்பார். சனி எட்டில் இருக்கத்தக்க ஒரே ஒரு கிரகம். உயிரோடு எல்லாம் எட்டில் சனி. பாபத்துவம், வேலைக்காரன். எட்டாம் இடத்தை வேலைக்காரன் சொல்லிட்டு எழுதி போடல, ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டாம் இடம் நல்ல வேலைக்காரன். எட்டாம் இடம் சுபத்துவமான வேலைக்காரர்களால் பணம் திருடி கொண்டு வந்து கொடுக்குற வேலைக்காரன். வேலைக்காரன் திருடி கொண்டு வந்து கொடுத்துட்டு அவன் 10,000, 1 லட்ச ரூபா உங்களுக்கு திருடி கொண்டு வந்து கொடுத்துட்டு அவன் 10,000 எடுத்துகிட்டு போவான். எட்டாம் இடம் சுபத்துவமாக இருந்தா, சனியோடு சேர்ந்து சுபத்துவமாக இருந்தா. இந்த இடத்துல சனி ஆயுள், வேலைக்காரன், துக்கம், துயரம், கடன், நோய், தடை, தாமதம், இருட்டு, சோம்பல், தன்னம்பிக்கையின்மை, எல்லாம் சனியோடது. கெட்டது, எல்லாம் கெட்டது, அவ்வளவுதான் சனி.